ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். மாடி தோட்டத்தில் தொட்டிகளில் பூச்செடிகள், பழச்செடிகள், காய்கறி செடிகள் எல்லாமே வளர்க்கும். பூச்செடிகளாக இருந்தால் ஒரு ஸ்டேஜில் பூத்து முடிஞ்சு ஓஞ்சி போகும். காய்கறி செடிகளாக இருந்தால் ஒரு ஸ்டேஜில் அறுவடை முடிஞ்சு ஓஞ்சி போகும். அந்த மாதிரி செடிகளெல்லாம் எடுத்துட்டு அந்த தொட்டி மண்ணை மறுபடியும் வெளியே எடுத்து உரங்கள் கோகோபீட் கலந்து புது மண் கலவை தயாரிப்போம். வெளியே இருந்து வாங்குகிற உரங்கள் கோகோபீட் எதுவுமே இல்லாமல் பழைய மண்கலவையை மறுபடியும் சத்தானதாக எப்படி மாற்றுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம தயாரிக்கிற மண்கலவைக்கு இதுவரைக்கும் உயிர் உரங்கள் கலந்ததில்லை. நம்ம செடிகள் எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு பாருங்கள். இந்த பழைய தொட்டி மண்ணில் ஏற்கனவே தக்காளி செடி வளர்ந்து அறுவடை முடிஞ்சிருச்சு. இந்த பழைய தொட்டி மண்ணை முழுசுமே வெளியே எடுத்துட்டு நம்ம புதுசாக மண்கலவை நிரப்பிக்கலாம். நம்ம மண் முழுசுமே வெளியே எடுத்தால் தான் அந்த ஹோல்ஸ்லாம் அடப்படாமல் நல்லா திறந்துருக்கான்னு பார்க்க முடியும். அதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் நம்ம மண்கலவை நிரப்பணும். எப்போவுமே தொட்டிக்கடியில் ஓட்டைகள் கொஞ்சம் பெரிய சைஸ்லேயும் நிறைய எண்ணிக்கையிலையும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். அப்போ தான் நம்ம ஊற்றுற தண்ணி முழுமையாக வெளியேறி செடி ஆரோக்கியமாக வளரும். இப்போ மண்கலவை நிரப்புறதை பற்றி பார்க்கலாம். நான் இந்த பழைய மண்கலவையில் வேறு எதுவுமே கலக்கலை. அதுக்கு பதிலாக காஞ்ச இலை சருகுகளை தான் போட்டு போட்டு இந்த மண்கலவையை நிரப்ப போகிறோம். இப்போ அடியில் இந்த மாதிரி கொஞ்சம் மண்கலவையை போட்டுக்கலாம். போட்டுட்டு தான் மேலே சருகுகளை போடணும். அப்போ தான் அந்த சருகுகள் வந்து நல்லா மக்கும். நம்ம ஸ்ட்ரெயிட்டாக முதல்ல அந்த சருகுகளை போடக்கூடாது. இப்போ இந்த அளவுக்கு மண்கலவை நிரப்பியிருக்கோம். இதை ஒன்று போல் அப்படி பரப்பி விட்டுடலாம், எல்லா இடத்துலையும் சமமாக இருக்கிற மாதிரி. இப்போ இந்த காஞ்ச இலைத்தழைகள், அறுவடை முடிஞ்ச செடிகள், களை செடிகள் பிடுங்குவோம் பார்த்தீங்களா, அந்த களை செடிகள், ட்ரிம் பண்ணும்போது கிடைக்கிற இலைகள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி நான் சேர்த்து வச்சுருப்பேன். இது நல்லா காஞ்சிருக்கு. காஞ்சப்புறம் போட்டால் ஈஸியாக மக்கிரும். இந்த மாதிரி ஓரளவு நம்ம போட்டுக்கிட்டு மறுபடியும் மண் போடணும். நிறைய காஞ்ச இலை சருகுகளை மொத்தமாக போட்டுட்டு அதுக்கப்புறம் மண் போடக்கூடாது. இந்த மாதிரி குறைஞ்ச அளவில் போட்டுட்டு மறுபடியும் மண் போடணும். இந்த மண் வந்து அந்த காஞ்ச சருகுகளெல்லாம் ஈஸியாக மக்க வச்சிரும். இந்த மாதிரி போட்டுட்டு மறுபடியும் போடணும் காஞ்ச இலை சருகுகள். இதுக்கு பதிலாக நீங்கள் கரும்பு சக்கை கூட நிரப்பலாம். நம்ம சேர்க்குற இந்த காஞ்ச இலைத்தழைகள் எல்லாமே இந்த மண்ணோட மக்கி செடிக்கு ஒரு மக்கும் சத்தாக கிடைக்கிது. கோகோபீட்டு மற்ற உரங்கள்லாம் கலந்து தான் மண்கலவை தயாரித்து செடி வளர்க்கணுன்னுலாம் எதுவுமே இல்லை. இந்த மாதிரி கூட எந்தவித செலவுமே இல்லாமல் நம்ம செடிகளை ரொம்ப செழிப்பாகவே வளர்க்க முடியும். இந்த மாதிரி மண்ணும் போட்டு அந்த காஞ்ச இலைத்தழைகளையும் போட்டு தொட்டிக்கு மேலே வரைக்கும் நம்ம நிரப்பிடலாம். இந்த மாதிரி மண்கலவை நிரப்பும்போது கிட்டத்தட்ட ஒரு 15 நாளைக்கு அப்படியே இதுக்கு ரெஸ்ட் கொடுத்துடணும். தண்ணி மட்டும் தெளிச்சுக்கிட்டே வரணும். எப்போவுமே ஈரப்பதம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். இந்த காஞ்ச இலைசர்கள்லாம் நல்லா மக்கி சரியான பதத்துக்கு இந்த மண்கலவை வரும். அதுக்கப்புறம் நம்ம செடி வளர்த்தோன்னா செடி வந்து ரொம்ப செழிப்பாகவே வரும். நான் இப்போ இதில் செடி வளர்த்து உங்களுக்கு ரிசல்ட்டாக காமிக்கிறேன்.
இப்போ இந்த மாதிரி முழுசும் நிரப்பிக்கிட்டோம். தண்ணி நிறைய ஊற்றணும். அந்த அடியில் உள்ள சருகுகள் மண் எல்லாம் நனைகிற அளவுக்கு ஊற்றுனாதான் எல்லாமே நல்லா மக்கி ஒரு பதத்துக்கு வரும். இப்போ இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு மேலேயும் கொஞ்சம் இலை சருகுகளை போட்டு மல்ச்சிங் மாதிரி பண்ணி விட்டுறலாம். அப்படி பண்ணி விடும்போது இந்த சருகெல்லாம் ரொம்ப சீக்கிரமாகவே மக்கும். இப்போ இந்த மாதிரி வச்சுருக்கோம். இந்த மண்கலவை ஈஸியாக மக்கிறதுக்கும் இன்னும் சத்தானதாக மாறுறதுக்கும் ஏதாவது இயற்கை கரைசல் ஆரம்பத்திலே ஊற்றலாம். மீனமிலம், பஞ்சகாவியா, பழாமிலம் எது வேணாலும் ஊற்றலாம். புண்ணாக்கு கரைசல் கூட ஊற்றலாம். புளிச்ச மோர் கூட ஊற்றி விடலாம். நான் இன்றைக்கி மாம்பழ கரைசல் எடுத்து வச்சுருக்கேன். மாம்பழ கரைசல் எப்படி தயாரிக்கிறதுன்னு நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருக்கோம். அதோட லிங்க்கை ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். நீங்களும் இதே மாதிரி தயாரித்து இந்த மாதிரி மண்கலவை தயாரிக்கும் போதும் ஊற்றலாம். செடிகளுக்கு வாரம் வாரமும் ஊற்றிக்கிட்டு வரலாம். இயற்கை கரைசல்களை நம்ம கரெக்டாக பயன்படுத்தும் போது அந்த உரங்களோட சத்துக்கள் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். நம்ம இந்த மண்கலவையை மக்க விட்டு கரெக்டாக 3 வாரம் ஆகுது. தொடர்ந்து நான் தண்ணி தெளிச்சுக்கிட்டே வந்தேன். மண்கலவையை முழுசுமே வெளியே கொட்டிட்டு நம்ம மறுபடியும் அள்ளி வச்சோன்னா அது ஒரு சரியான பதத்துக்கு வரும். இதுக்கப்புறம் நம்ம விதை போடுறதுனாலும் போடலாம், செடி நடவு பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். அந்த செடிகள் ஆரம்பத்திலிருந்தே நல்ல ஒரு செழிப்பான வளர்ச்சியோடு வளரும். இப்போ இந்த விதை முளைச்சி வளர்ந்து வர்றதை பார்க்கலாம். நம்ம போட்ட விதை நல்லா முளைச்சி வளரவும் தொடங்கிருச்சு பாருங்க. நம்ம தயாரித்த மண்கலவையில் செடி எவ்வளோ செழிப்பாக வளருது பாருங்க. நம்ம கார்டனில் கிடைக்கிற கழிவுகள் எதையுமே வீணாக்குறது இல்லை. இந்த மாதிரி கவாத்து பண்ணும்போது கிடைக்கிற கிளைகள், களை செடிகள் பிடுங்கி போடுறது எல்லாத்தையுமே காய வச்சு மறுபடியும் செடிகளுக்கே பயன்படுத்திடுவேன். ஒன்று இந்த மாதிரி மண் கலவை தயாரிக்கும் போது பயன்படுத்துவேன். அப்படி இல்லைன்னா மல்ச்சிங் பண்ண பயன்படுத்திடுவேன். எந்த விதத்துலையாவது நம்ம மறுபடியும் அந்த செடிகளுக்கே பயன்படுத்தணும். இது ஒரு சத்தான உரமாக செடிகளுக்கு மாறிடுது. நம்ம பார்க்குற இந்த செம்பருத்தி செடி எவ்வளோ செழிப்பாக பூக்களோட அழகாக இருக்குது பாருங்கள். இந்த செம்பருத்தி செடியை நடவு பண்ணும்போது கூட நம்ம சேனலில் வீடியோ கொடுத்துருக்கேன். இதுக்கு மண்கலவை தயாரிக்கும் போது கூட இந்த செடிக்கு நம்ம எப்படி மண்கலவை தயாரித்தோமோ அதே முறையில் காஞ்ச இலை சருகுகளை வச்சு தான் பழைய மண்கலவைக்கு உயிர் கொடுத்தேன். இப்போ இந்த செடி எவ்வளோ செழிப்பாக இருக்குது பாருங்கள். இதோட லிங்கை நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். மறுபடியும் நம்ம செடியோட வளர்ச்சியை பார்க்குறோம். மொட்டு வச்சு பூ பூக்கிற ஸ்டேஜில் இருக்குது. செடியும் நல்லா செழிப்பாகவே வளருது பாருங்கள். இங்கே பாருங்கள், மொட்டுகள் கூட நிறைய வந்திருக்கு. கொத்து கொத்தாக மொட்டு வந்திருக்கு பாருங்கள். இது தெரியுதா என்னன்னு தெரில, இந்த வெயிலில் தெரியுது பாருங்கள். எல்லா கணுவுலேருந்தும் நல்லா செழிப்பாகவே மொட்டுகள் வந்திருக்கு. நீங்களும் இதே முறையில் நம்ம கார்டனில் கிடைக்கிற கழிவுகள், காய்கறி கழிவுகள் எதையுமே வீணாக்காமல் எல்லாத்தையுமே செடிகளுக்கு பயன்படுத்துங்க.
நம்ம இயற்கையில் தானாகவே வளர்கிற மரம் செடி கொடிகளை கவனித்து பார்த்தா தெரியும். அதிலிருந்து உதிர்ந்து விழுகிற இலைகள் மக்கி மறுபடியும் அந்த மரங்களுக்கே உரமாக போய் அந்த மரங்கள் ரொம்ப செழிப்போடு இருக்கிறத பார்க்குறோம். அதையே தான் நம்ம மாடி தோட்டத்துக்கும் பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தும் போது நம்ம செடிகள் இந்த மாதிரி செழிப்பாக வளருது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.